நான் 11ஆம் ஆண்டு படிக்கிறேன். எங்களுக்கு மெக்ஸ் பாடத்தை நிறுத்தினாங்க. மெக்ஸ் வார இல்லை. அங்கே இருந்த 2 டீச்சர்ஸ் மாதிரி படிப்பிப்பாங்கன்னாங்க, அவங்களும் படிப்பிக்கலை. படிப்பீங்கன்னு சொன்னால் அவங்களும் படிப்பிக்க மாட்டாங்களாமன்ட்டாங்க. சேரை கொண்டு வாங்கன்னு சொன்னால் சார் சொல்கிறாரு, சேரை 2 நாளைக்கு தான் வைக்கிறாங்க. 3 பாட வேலை தான் எடுக்கிறாரு. அதை கேட்டால் சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு கிழமை 3 பாட வேலை தானே நடக்குது, 2 நாள் எடுத்தாலும் உங்களுக்கு 6 பாட வேலை சரியாக தானே நடக்குதுன்னு கேட்குறாங்க. இப்போ நேற்று பார்த்தா சயின்ஸ் சாரையும் மாற்றிட்டாங்க. என்னென்னு கேட்டால் பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை நடக்குதாம், கிளாஸ் வைக்கிற வேற ஒரு விஷயத்துக்காக வந்து சயின்ஸ் சாரையும் செய்கிறாங்க. நாங்கள் சயின்ஸ் சாரும் மெக்ஸ் சாரும் இவிடத்த வார வரைக்கும் பூட்டையும் திறக்க மாட்டோம், ஒரு பிள்ளைகளையும் உள்ள விட மாட்டோம்.
இதுல அடிபுடிப்பட்டதுல வந்து பிள்ளைகள் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, அந்த அடிச்ச பொடியங்கிற பேரண்ட்ஸும் தங்களை வந்து அடிக்க வந்தேன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க, நாங்கள் அப்படியெல்லாம் போகல, எல்லாம் கேமரா இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு, அதுகளை அவங்க இது செய்யலாம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இதுவரை காலம் இந்த பள்ளிக்கூடத்துல இப்படியான பிரச்சனை நடந்ததில்லை. எத்தனையோ அதிபர்கள் வந்திருக்கிறாங்க. இந்த பாடசாலை இந்த அளவுக்கு முன்னேறி கொண்டு போகுது. இந்த முன்னேற்றத்தை தடுக்கணும் கூட சில ஆசிரியர்களும் அதிபரும் வந்து செயல்படுறாங்க. அதனால எங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஒன்று இந்த அதிபரை இது செஞ்சுட்டு நல்ல அதிபரையும் நல்ல ஆசிரியர்களையும் நியமிங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா பிள்ளைகளுக்கு நீங்க டிசியை தாங்க, நாங்க வாங்கி கொண்டு வேற ஸ்கூல்ல சேர்த்து படிப்பிக்கிறோம். என்ன வேற ஒன்றும் செய்யல. ஒரே நாங்க பிள்ளைகளோட முரண்படுத்த இன்னொரு 3-4 மாசம் தான் இருக்கு படிப்பு. இப்போ நாங்க வந்து டீச்சர்ஸ் வந்து எங்களை 11ஆம் ஆண்டு டீச்சர் வந்து பெற்றோரை கூப்பிட்டு சொன்னா ஒரு மீட்டிங் கொண்டு போட்டவர். என்னத்துக்காக சொன்னா, நாங்க பிரத்யோக வகுப்பு பாடசாலையிலே செய்வோம், அது நாங்க நடத்துறோம். ஆனா ஒவ்வொரு பெற்றோர் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு தரணும். அப்ப நாங்களும் பெற்றோர் ஓம் என்று சொல்லி காய்ச்சி கொண்டிருக்கக்குள்ள அதிபர் வந்து கேட்கிறேன், எனக்கிட்ட கேட்காம ஆறு கூட்டம் போட்டேன். இது என்ன கூட்டம்? டீச்சர் பெற்றோரை கூப்பிட்டு இப்படி ஒரு சம்பவம் செய்வோம், ஒரு கிளாஸ் நடத்துவோம், அது குற்றமாகும். அதை போய் 10ஆம் ஆண்டு டீச்சர் ஒரு ஆள், 10ஆம் ஆண்டுல படிக்கிற பேரண்ட்ஸ் ஒரு ஆள் வந்து 10ஆம் ஆண்டு பேரண்ட்ஸ் கிளாஸ் சம்பந்தம் 11ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு பேரண்ட்ஸ் பொலிசுல போய் சொல்லிக்கா அங்க என்ன பிரத்யோக வகுப்பெல்லாம் இரவையில கிளாஸ் வைக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைகளை தடவை போறாங்க. இதெல்லாம் கதையாது. 11ஆம் ஆண்டு பிள்ளைகளை கிளாஸ் நடத்துறதுல 10ஆம் ஆண்டு பிள்ளைகள் பெற்றோருக்கு என்ன சம்பந்தம்? அவங்களுக்கு சம்பந்தம் இல்லையே, அதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே.
அதை கலைக்க வேண்டிய அவசியம் இல்லையே சார். நாங்களா எடுத்த முடிவு தானே.
அப்ப இதுல வன்முறை எங்க தூண்டப்படுகின்றத பாருங்க. இது வந்து பிள்ளைகளை கடைசா எல்லாம் செஞ்சு பிள்ளைகளை இப்ப வன்முறை தூண்டுறதுக்கு இன்றைக்கு பிள்ளைகள் படுமோசமான நிலைமையில போய் இன்றைக்கு பள்ளிக்கூடத்துக்குள்ள பிரச்சனை பண்ண நம்மளை அடி பண்ணி அப்படி இப்படி என்று சொல்லி பிரச்சனைப்பட்டு கொண்டிருந்தாங்க. இந்த பிள்ளைகளை முன்னே கூப்பிட்டு கேளுங்க. நான் அவங்கள கூப்பிட்டு காய்ச்சி நமக்கு சண்டை செஞ்சிடல, நீங்க வளரும் சமுதாயம், நாங்க எவ்வளவு போராடி இருக்கிறோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறோம் இந்த சமுதாயத்தை கொண்டு வரதுக்கு. அதனால நீங்க அப்படி உங்களுக்கு நான் துணை நிற்கிறேன், நீங்க உங்களோட போராட்டத்தை வந்து சாந்தமான முறையில நடத்துங்க. வார அதிகாரிகளோட நாங்க உங்களுக்கு சார்பாக கதைக்கிறோம். உங்களோட பிரச்சனையில நீங்க முன்வைங்க. உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நாங்க முன்னிப்போம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்து வந்திருக்கிறோம்.
7 வருஷமா எந்த ஒரு பிரச்சனையுமே இங்க நடக்கல. என்னட்ட 5 ரூபா படி ஒரு பிள்ளைக்கு காசு தர சொல்லி ஒரு மாசம் 15,000 ரூபா தர சொல்லி நான் 35,000 கொடுத்துருக்கேன்.